ரஞ்சி ட்ரோஃபி தொடர்கள் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து முஸ்தாக் அலி ட்ரோஃபி நடந்துட்டு வருது. இதில் வந்து எல்லா வீரர்களும் தங்களுடைய திறமையை காமிச்சிட்டு வராங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா ஐபிஎல் ஆடிஷனுக்காக இன்னும் 2 வாரங்கள் மட்டுமே இருக்கிறதுனால ஒவ்வொரு வீரர்களும் தங்களுடைய மிகப்பெரிய திறமையை காட்டிட்டு வராங்க. அந்த வரிசையில் தான் ரிஷப் பண்ட் இப்போ மிக குறைவான பந்துகளில் சதம் அடித்து அசத்திருக்காரு. டெல்லி அணிக்காக விளையாடுற ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் நார்த் ஜோனில் விளையாடிட்டு வராங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இமாச்சல் பிரதேசத்தை எடுத்து டெல்லி அணி விளையாடியது. முதல்ல விளையாடின இமாச்சல் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 144 ரன்கள் அடித்தது. எனவே 145 ரன்களோட களமிறங்கின வந்து டெல்லி அணியில் காம்பீர் நிதானமான ஆட்டத்தை கையாண்டாலும் ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துறான்னு சொல்ல முடியும். 32 பந்துகளில் வந்து சதமடித்து அசத்திருக்காரு. இப்போ இலங்கை தொடரின் போது 35 பந்துகளில் சதம் அடித்தது தான் இந்திய அணியோடைய மிகப்பெரிய ஒரு வீரனாக ரோஹித் சர்மாவுடைய சாதனையாக பார்க்கப்படுது. அது வந்து மில்லருடைய சாதனைக்கு சமன் பண்ணதாக நம்ம கருதப்படுது. அது இல்லாமல் இப்போ வந்து முதல்ல இந்த ரெக்கார்டு எப்படி பார்க்குறோன்னாக்கா இது வந்து டொமஸ்டிக்கில் அடிக்கிறதுனால இது இன்டர்நேஷ்னல் ரெக்கார்டில் வரலனாலும் ஒரு இந்தியராக குறைந்த பந்துகளில் சதம் அடிக்கிற வீரராக வந்து T20 Overseas அந்த டொமஸ்டிக் நம்ம பார்க்கும்போது அப்போ ரிஷப் பண்ட் தான் வந்திருக்காரு. முதல் முதல்ல வந்து டொமஸ்டிக்கில் வந்து அடித்த வீரன் நம்ம பார்க்கும்போது ஐபிஎல்ல கிறிஸ் கெயில் வந்து 30 பந்துகளில் இந்த ரெக்கார்டை பண்ணியிருப்பார். இப்போ அவருக்கு அடுத்ததாக 32 பந்துகளில் சதம் அடித்து அசத்திருக்காரு ரிஷப் பண்ட். எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐபிஎல் வந்து தொடங்கும் போது டெல்லி அணி இவரை தக்க வச்சிருக்காங்க. எனவே தன்னுடைய ஃபார்ம் என்னன்றதை ஐபிஎல் விளையாடுறதுக்கு முன்னாடியே காமிச்சிருக்காரு ரிஷப் பந்தை பொறுத்த வரைக்கும். ரிஷப் பண்ட் பண்ண இந்த சாதனை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.